Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். பிப்ரவரியுடைய கடைசி 15 நாட்கள் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி என்ன கிரக மாற்றம் நிகழப்போகுதுன்னா, மாசி மாதமானது பிறந்துருச்சுங்க. மாசி மாதத்துடைய கிரக மாற்றங்களால் தான் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மாசி மாத பலன்களை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மாசி மாதம் 2025 முக்கிய விசேஷங்களும் விரதங்களும் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சுபமுகூர்த்தமான நாட்களும் வாஸ்து நாட்களும் கூட இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் என்னென்னங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படுவது மாசி மாதம். இந்த மாதம் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரத நாட்களும் மிக சிறந்த உயர்ந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. இந்த ஆண்டு மாசி மாதத்தில் என்னென்ன விசேஷம் மற்றும் விரத நாட்கள் எந்தெந்த தேதிகளில் வரப்போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து தெரிந்து கொள்ளுங்க. தமிழ் மாதங்களில் 11வதாக வரக்கூடிய மாதமாக வருவது மாசி மாதம். இது சூரிய பகவான் கும்பராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம். புனித நீராட, விரதம் இருக்க, தான தர்மம் செய்வதற்கு ஏற்ற மாதம் மாசி மாதம். இந்த மாதத்தில் 30 நாட்களுமே வழிபாட்டுக்குரிய நாட்கள். மாசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரி, மாசி ஏகாதேசி, காரடையா நோன்பு உள்ளிட்ட பல சிறப்புகளை கொண்ட மாதம் மாசி மாதம். இந்த ஆண்டு மாசி மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதி துவங்கி மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த மாதத்தில் இப்போ எந்தெந்த நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த விசேஷங்கள் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வந்து நம்ம வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. வழிபாடு வந்து இந்த நாட்களில் நாம் செய்து கண்டிப்பாக வந்து பலன் பெறணும். இந்த நாட்களில் நாம் வழிபாடு செய்து பலன் பெறும்போது நம்மளுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுமிச்சமாக மாறும். அதனால் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து நல்ல பலனை பெறுவதற்கு மாசி மாதம் நடக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மாசியில் வரக்கூடிய விசேஷம் என்னன்னா, பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரியானது வருதுங்க. அப்புறம் மார்ச் 12ஆம் தேதி மாசி மகம் வருது. மார்ச் 13ஆம் தேதி ஹோலி பண்டிகை வருது. மார்ச் 14ஆம் தேதி காரடையா நோன்பு வருது. இதெல்லாம் மாசி மாதம் முடியறதுக்குள்ள முக்கியமான தெய்வ சம்பந்தப்பட்ட விசேஷங்களாக கருதப்படுது. அப்புறம் மாசி மாதத்தில் விரத நாட்கள்னு பார்க்கும்போது ஒரு சில குறிப்பிட்ட விரத நாட்கள் வரும். அதில் ஃபஸ்ட்டு பிப்ரவரி 27ஆம் தேதி அமாவாசையானது வருது. மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமி வருது. மார்ச் 5ஆம் தேதி கிருத்திகை வருது. பிப்ரவரி 25ஆம் தேதி திருவோண விரதம் வருது. பிப்ரவரி 24 மார்ச் 10 ஏகாதசி வருது. சஷ்டி பிப்ரவரி 18 மார்ச் 5 வருது. சங்கடகர சதுர்த்தி பிப்ரவரி 16ஆம் தேதி வருது. அப்புறம் பிரதோஷம் பிப்ரவரி 25 மார்ச் 11 வருது. சதுர்த்தி வந்து மார்ச் 3ஆம் தேதி வருது. ஸோ இதெல்லாம் மார்ச் மாதத்தில் விரதங்கள் எல்லாம் வந்து மாசியில் கலந்து வரக்கூடியது. ஸோ விரத நாட்கள், முக்கியமான பண்டிகை எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த விரத நாட்களெல்லாம் மிஸ் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பயன்படுத்திக்குங்க. இப்போ மாசி மாத பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதிக உழைப்பை கொடுத்து சாதிக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் செலவுகள் வந்து கூடும். ஆக்சுவலி செலவுகள் கூடுறது மெயினாக வாகனங்கள் வகையில் செலவுகள் உண்டாகும். வாகனங்கள் வகையில் செலவு உண்டாகாமல் இருக்க வாகனங்களில் பார்த்து ஹேண்டில் பண்ணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. மனதில் ஆக்சுவலி வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கோ. மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகள் கிடைப்பது கடினமாக இருக்கும். அதனால் உதவிகள்லாம் வந்து கண்டிப்பாக பெறுவதற்கு அதிக முயற்சி பண்ணுங்க. அப்புறம் எந்த காரியங்கள் ஈடுபட்டாலும் மன தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. மன தடுமாற்றத்தோடு எது செய்தாலும் அது உங்களுக்கு தோல்வியில் முடியும். அதனால் மன தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். செலவுகள் அதிகரித்தாதான் வியாபாரத்தில் லாபம் பார்க்க முடியும். அதனால் செலவுகள் அதிகரிக்குதேன்னு சொல்லி எதையும் செய்யாமல் இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே வந்து பார்த்து தான் வந்து மேனேஜ் பண்ணும். இது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாமல் இருக்க உத்தியோகத்தில் பார்த்து தான் வேலை செய்யணும், கவனம் தேவை என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பதை புரிந்துக்குங்க. அப்புறம் குடும்பத்தில் பார்க்கும்போது வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்க்கிறது நல்லது.
வாக்குவாதம், கோபம் ரெண்டுமே குடும்பத்தில் பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் தவிர்க்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோடு கூட நிறைய அனுசரித்து செல்லணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. இல்லைனா பெருத்த ப்ராப்ளம் ஏற்படும். பிள்ளைகளுடைய நலன்லையும் அக்கறையோடு இருக்கணும். அக்கறையோடு இருந்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே பாண்டிங் உருவாகும். அப்புறம் விருந்தினர்கள் வந்து செல்வாங்க. விருந்தினர்கள் வந்து செல்வது உங்களுக்கு ஓரளவு என்ஜாயபிளாக இருக்கும். ஸோ குடும்பத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாமல் எதையும் செய்வது நல்லது. ஆக்சுவலி எது செய்தாலும் அந்த தடுமாற்றத்தோடு செய்தீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சலும் உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். அப்புறம் மாணவர்கள் நீங்கள் பாடங்களை படிக்கிறது மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். எல்லாத்துக்கும் மேலே தேர்வில் அதிக மதிப்பெண் பெற குறிக்கோளோடு செயல்படணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச அந்த மதிப்பெண்கள் உங்களால் பெற முடியும். அதனால் மதிப்பெண் பெற அதிக முயற்சி செய்யுங்க. இல்லைனா உங்களுக்கு நஷ்டம். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு பணவரவு ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதனால் மேஷ ராசிக்காரங்க எடுக்கக்கூடிய முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. அப்போ தான் உங்களுக்கான வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். அவசர முடிவு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைத்துறையை சேர்ந்த உங்களுக்கு பெரிய ஆப்பு வரவும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசியலில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இருந்தாலும் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமையானது உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப துணிவோடு செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் நீங்கள் அஸ்வினியில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். ஸோ அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பரணியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை குறைந்து காணப்படும். அதனால் பரணியில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு வேலையில் திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். உங்களுடைய நலனில் அக்கறை வந்து காட்டணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். ஸோ அதனால் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கவனமாக இருக்கணும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை முழுசாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேசராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.